இன்றைய புனிதர் ஜனவரி பதிமூன்று மிலன் நகர் அருளாளர் வெரோனிகா. பிறப்பு கிபி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஐந்து, இறப்பு கிபி ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஏழு. இவர் இத்தாலியில் உள்ள ஃபினஸ்கோ என்ற ஒரு சிற்றூரில் பிறந்தவர். இவரது குடும்பம் விவசாய குடும்பம். அதனால் இவர் தன் வீட்டு தோட்டத்தில் வேலை பார்த்து வந்தார். குடும்பத்தில் நிலவிய வறுமையின் காரணமாக இவரால் பள்ளிக்கு சென்று படிக்க முடியவில்லை. இது ஒரு பக்கம் என்றால், இன்னொரு பக்கம் இவர் ஆண்டவர் மீது ஆழமான நம்பிக்கை கொண்டு வாழ்ந்து வந்தார். இவர் இயேசு மற்றும் மரியாவினுடைய காட்சிகளை அடிக்கடி கண்டார். ஒரு முறை மரியா இவருக்கு தோன்றி நல்ல எண்ணத்தோடு வாழ வேண்டும் என்றும் அடுத்தவரை பற்றி புறங்கூறக்கூடாது என்றும் இயேசுவின் பாடுகளை பற்றி தியானிக்க வேண்டும் என்றும் சொல்லிவிட்டு சென்றார். இவருக்கு இருபத்தி இரண்டு வயது நடக்கும்போது பொது நிலையினருக்காக புனித அகுஸ்தினின் சபையில் சேர்ந்து மக்களிடமிருந்து யாசித்து உண்டு வந்தார். மேலும் இவர் சபையின் வளர்ச்சிக்காக பலரிடமும் உதவி வேண்டி சென்றார். ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு இயேசு இவருக்கு ஒரு காட்சி கொடுத்தார். அக்காட்சியில் இயேசு இவரிடம் திருத்தந்தை ஐந்தாம் அலெக்சாண்டரிடம் ஒரு செய்தியை சொல்ல அனுப்பி வைத்தார். அவ்வாறு இவர் திருத்தந்தையிடம் சென்று இயேசு சொன்ன செய்தியை சொல்லிவிட்டு திரும்பும் வழியில் இறையடி சேர்ந்தார். இவருக்கு திருத்தந்தை ஒன்பதாம் பெனடிக்ட் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அருளாளர் பட்டம் கொடுத்தார்.